Hi friends, welcome to Krithika vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குபேரர் பூஜை தான் பண்ணுறதுக்கான இது மனையெல்லாம் இப்போ ரெடி பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக தொடச்சி தொடச்சி வச்சுருக்கேன் கோலம் போடுறதுக்கு. இந்த கல் பார்த்தீங்கன்னா சாமி பூஜை இதில் வைக்கலாம். அந்த உங்களுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை கடையிலே இதை இந்த கல்லெல்லாம் கிடைக்கும். இதில் நவரத்ன கல்லுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கல் வந்து இதில் இருக்கும். இது நம்ம வாங்கி இதில் பூஜையில் செய்யும் போது வச்சு செஞ்சோம்னா ரொம்ப நல்லது. சரி, அதான் பூ வாங்கும் போது எனக்கு இது கிடச்சிது, சரி இதை வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கியிருக்கேன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா நவரத்ன கல் எல்லாமே, நவரத்னம் சொல்லுவாங்க இல்லையா, முத்து, இது எல்லாமே அந்த கல் எல்லாமே அதில் இருக்குது. சரி, இப்போ அதில் பூஜையிலேயே வச்சிடலாம் அப்படின்ட்டு இப்போ விளக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். குபேர விளக்கு தான் ஏற்றுறதுக்கு. பூ பார்த்தீங்கன்னா பூ ஏதோ இருக்குது பாருங்கள். பூ வந்து நான் முன்னாடி இருந்த கொஞ்சம் பழைய பூவும் இப்போ புது பூவும் சேர்த்து அந்த பூவெல்லாம் வச்சுருக்கேன் நான். இப்போ எல்லாம் பூவெல்லாம் வச்சு விளக்கெல்லாம் ஏற்றி ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து திராட்சை வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த கல் வந்து நான் அந்த இந்த பூஜையோட இதில் வச்சுருக்கேன் பாருங்கள். நீங்களும் அந்த கிடச்சிதுன்னா பூஜை கடையிலலாம் இந்த எல்லா இது கடையிலையுமே அந்த இது கிடைக்கும். அது நீங்கள் வச்சு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது, வீட்டுக்கு விசேஷம். அதனால தான் சரி அது வாங்கினேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா குபேரர் பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஊ ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லாம் வீடு ஃபுல்லாக ஊதுவத்தி எல்லாம் காமிச்சிட்ருக்கேன். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வேறு என்ன உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்க நான் வந்து உங்களுக்கு வந்து அது நான் வந்து அதுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். நீங்கள் என்ன பூஜையில் என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் அதை என்னை கேட்கலாம். உங்களுக்கு நான் பூஜையோட இதெல்லாம் ஏதாச்சும் பூஜையோட இது உங்களுக்கு ஸ்லோகம் ஏதாவது தெரியலன்னா நான் உங்களுக்கு அதை நான் சென்ட் பண்ணுறேன், பிக்சர் சென்ட் பண்ணுறேன் நான் உங்களுக்கு. இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஊதுவத்தி எல்லாம் காமிச்சு, அப்புறம் சாம்பிராணி எல்லாம் காமிச்சு இப்போது பூஜைக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பூஜை எப்போவுமே நம்ம குபேரர் பூஜை எப்போவுமே நமக்கு செய்யும் போது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. வியாழக்கிழமையில இந்த குபேரர் பூஜை வந்து செய்யணும். நானே நடுவில் கொஞ்ச நாள் செய்ய முடியல, அதான் இப்போ திருப்பி நான் வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுதான் அந்த அந்த லக்ஷ்மி ஸ்லோகம். ஃபஸ்ட்டு லக்ஷ்மி இது ஸ்லோகம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த குபேரரோட ஸ்லோகம் சொல்லணும், நூற்றி எட்டு இது. இந்த லக்ஷ்மி இதுலேயும் இந்த இந்த ஸ்லோகம் தான் இருக்குது பார்த்தீங்களா. இது ஃபுல்லாக இருந்துட்டு இதுக்கப்புறம் நூற்றி எட்டு இது சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் குபேரரோட ஸ்லோகம் வந்து நூற்றி எட்டு குபேரர் இது அந்த சில்லற காசு இருக்குது இல்லையா, அது அதால் நம்ம வந்து இந்த குபேரர் பூஜைக்கு வந்து இதை செய்யலாம். அந்த காசு தான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். குபேரர் இது வந்து மனை வந்து உங்களுக்கு கோவிலில் இதில் எல்லா இடத்துலையுமே அந்த குபேரர் மனையும் அந்த படமும் கிடைக்கும். அந்த படம் மனை எப்படி அப்படிங்கிறது நான் லாஸ்ட்லேயே நான் காமிச்சிருக்கேன். இப்போ வந்து ஃபுல்லாக குபேரர் பூஜை தான் இப்போது செஞ்சிட்ருக்கேன். எப்போவுமே குபேரர் பூஜை செய்ய செய்ய நமக்கு வந்து எல்லா ஐஸ்வர்யம், எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் இல்லை எல்லா இதுவும் நமக்கு வந்து கண்டிப்பாக அது நடக்கும். அது வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து பூஜை செய்ய செய்ய நமக்கு அது கண்டிப்பாகவே ந நல்லது நடக்கும். நம்ம வந்து வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் தடங்கல் இது பண்ணி நிறுத்திடாமல் நம்ம வந்து ஃபுல்லாக கண்டினியூஸாக அந்த பூஜையோட இதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கணும். தொடர்ந்து செய்ய செய்ய தான் பலன் கிடைக்கும்.
என்ன கஷ்டம் என்ன இது இருந்தாலும் நமக்கு அது கண்டிப்பாக அது நிறைவேறும். பூஜை செய்யும் போது நம்ம வந்து நல்லதே நினச்சி நம்ம பூஜை செஞ்சோம்னா நமக்கு ரொம்ப நல்லது, எல்லாமே பலன் நல்லா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து ஃபுல்லாக எல்லா இடமும் இது காமிச்சிட்ருக்கேன், கற்பூரம் காமிச்சிட்ருக்கேன். நில நில வாசலில் இருக்க நிலப்படிலாம் அங்கேயும் காமிச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால் நில நிலப்படிக்கெலாம் கற்பூரம் காமிக்கணும். எப்போதுமே எல்லா எந்தெந்த ரூம் இருக்கோ அத்தனை ரூம் நிலப்படிக்கும் நீங்கள் வந்து இது கற்பூரம் காமிச்சிங்கன்னா அது ரொம்ப விசேஷம். அதனால தான் சரி நான் நிலப்படிக்கு எல்லா இடத்துலையும் நான் வந்து அந்த இது இந்த கற்பூரம் ஃபுல்லாக நான் காமிச்சிட்ருக்கேன் பாருங்கள். இப்போ ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் நான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ இன்றைக்கி சமையல் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இது கொத்தமல்லி தொகையல் தான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி தொகையலும் அது தொகையலுக்காக அதை வறுத்து வச்சுருக்கேன். எல்லாமே இந்த பருப்பெல்லாம் அதில் வறுத்து வச்சுருக்கேன். அந்த தொகையல் அதில் கொத்தமல்லியை போட்டு அதை அப்படியே நம்ம தொகையல் செஞ்சிட்டோம்னா அது ஈஸியாக தொகையல் ரெடி ஆகிடும். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல் தான் இன்றைக்கி தொட்டுக்க வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொரியல் தான். உருளைக்கிழங்கு வந்து தண்ணியில் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், ஏன்னா கருத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொத்தமல்லி தொகையில் உருளைக்கிழங்கு இது ஒன்றா இது செஞ்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா இது உருளைக்கிழங்கு பொரியல் பாருங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு. நான் இன்றைக்கி அந்த என்னோடய கிச்சன் கண்டெய்னர்ஸ்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் காமிக்கலாம் அப்படி அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அதெல்லாம் காமிக்கிறேன் வாங்க. இப்போ சாதமும் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த இடத்துல நான் வந்து எல்லாமே சர்க்கரை, அப்புறம் எண்ணெய், அப்புறம் அந்த ஊறுகாய் ஐட்டம்ஸு, அப்புறம் பசங்களுக்கு கொடுக்குற போ போன்விட்டா, அது நெஸ்கேஃப், இதெல்லாம் இந்த இடத்துல தான் நான் வந்து வச்சுருப்பேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நெய் அந்த இதெல்லாம் நான் வந்து வச்சுருப்பேன். அது மேலே பார்த்தாலே தெரியும் பொடிகள்லாம், இந்த இட்லி பொடி அந்த பொடி எல்லாமே அது மேலே வந்து டாப்பில் இருக்கும், நெய் அந்த இதெல்லாம். இது இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாக் ஃப்ரூட் சொல்லுவோம் இல்லையா, அந்த அந்த ஃப்ரூட்டு தான் இது. இது வந்து ஜாக் ஃப்ரூட், இது கட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது.